ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ. செவிக்கினிய கதைகளில் சிறந்த பாகவத கதை. பிரதமஸ்கந்தம். அர்ஜுனன் உப பாண்டவர்களை கொன்ற அஸ்வத்தாமாவை ஜெயித்து கட்டிக்கொண்டு வருதல். சௌனகர் சொல்கிறார், சூதரே, நாரதர் போன பின்பு மகா மகிமையுடையவரும் சமர்த்தருமான வியாசர் தான் நினைத்ததையே அவரும் சொல்லக் கேட்டு என்ன செய்தார்? சூதர் சொல்கிறார், சரஸ்வதி என்னும் பிரம்ம நதியின் மேல்கரையில் சம்யாபிராசம் என்று பிரசித்தமானது வியாசருடைய ஆசிரமம். அங்கு ரிஷிகள் ஓயாமல் யாகங்கள் செய்து கொண்டிருப்பார்கள். இலந்தை மரங்களின் வரிசைகளால் அலங்காரமுற்ற அந்த தனது ஆசிரமத்தில் வியாசர் ஜலத்தை எடுத்து ஆச்சமனம் செய்து மனத்தை வேறு விஷயங்களில் போக ஒட்டாமல் அடக்கி தன்னிலையில் இருக்கச் செய்தார். அவர் பகவானிடத்தில் தனக்குள்ள பக்தி யோகத்தினால் பரிசுத்தமான தன் மனத்தை வேறு விஷயங்களில் போக ஒட்டாமல் அடக்கி ஊக்கத்துடன் இருக்கச் செய்து முதலில் பரம புருஷனை கண்டார். உடனே அவனுக்கு சரீரமாகி அவனையே ஆதாரமாக உடைய மாயை என்னும் பிரகிருதியையும் கண்டார். ஜீவன் எந்த மாயையினால் மதி மயங்கப் பெற்று அந்த மாயை என்னும் பிரகிருதியை காட்டிலும் தான் வேறுபட்டவனாயினும் சத்துவம் ரஜஸ் தமஸ் என்கிற மூன்று குணங்களின் பரிணாமமான சரீரத்தையே ஆத்மாவாக நினைக்கிறானோ, அத்தகைய சரீர ஆத்ம பிரமத்தினால் விளையும் அனர்த்தமாகிய தாபத்திரையும் அடைகிறானோ, அப்படிப்பட்ட மாயை அம்முனிவர் சாட்சாத்கரித்தார். எல்லாம் அறிந்த அந்த வியாச முனிவர் சம்சாரத்தில் விளையும் அனர்த்தமாகிய தாபத்ரயத்தை போக்கும் உபாயம் பகவானிடத்தில் செய்யப்படும் பக்தி யோகமே என்பதை அறியாமல் வருந்துகிற லோகத்திற்கு நன்மையை விளைக்கும் பொருட்டு சாத்வத சம்ஹிதை எனப்படுகிற இந்த பாகவத மகா புராணத்தை செய்தார். ஜனங்கள் சம்சாரத்தில் விளைகிற தாபங்கள் ஆகிற அனர்த்தத்தை போக்கும் உபாயம் இன்னதென்று அறியாமல் தடுமாற்றம் வருவதைக் கண்டு அவ்வனர்த்தங்களை போக்கும் உபாயம் பகவானிடத்தில் செய்யப்படும் பக்தி யோகமே என்று நிச்சயித்தறிந்தார். பிறகு பாகவதம் என்னும் பெயருடைய இந்த சம்ஹிதையை செய்தார். எந்த சம்ஹிதையை கேட்ட மாத்திரத்தில் சோகம், மோகம், பயம் ஆகிய இவற்றை போக்கும் தன்மையுள்ள பரம புருஷனான கிருஷ்ணனிடத்தில் பிராணிகள் அனைவருக்கும் பக்தி உண்டாகுமோ அப்படிப்பட்ட பொருள் அடக்கமுடைய பாகவத சம்ஹிதையை ஜனங்களின் க்ஷேமத்திற்காக வியாச முனிவர் இயற்றினார். புத்திர மித்ர களத்திராதிகளின் வியோகத்தினால் பிள்ளை, நண்பன், பெண்டாட்டி முதலியவர்களை பிரிவதால் உண்டாகும் வருத்தமாகிய சோகமும், ஆத்மா அல்லாத சரீரத்தில் ஆத்மா என்னும் நினைவும், தன்னுடையது அல்லாத வஸ்துவில் தன்னுடையது என்னும் நினைவும் ஆகிய மோகமும், மேல் வரும் துக்கங்களை நினைத்து வருந்துகையாகிற பயமும் பிராணிகளுக்கு சம்சாரத்தில் விளையும் அனர்த்தங்கள். இவற்றை பரமபுருஷன் தன்னிடத்தில் பக்தி செய்பவர்க்கு போக்கி மேன்மேலும் சுகத்தை விளைப்பான். அத்தகைய பக்தி இந்த பாகவத சம்ஹிதையை கேட்ட மாத்திரத்தில் உண்டாகும் என்று நினைத்து வியாச பகவான் ஜனங்களின் க்ஷேமத்திற்காக இம்மகா புராணத்தை இயற்றினார். அம்முனிவர் தான் சொல்ல விரும்பின அர்த்தங்களை அழகாகவே அமைத்து கிரமமாகவே இந்த சம்ஹிதையை செய்து முடித்து சம்சார தர்மங்களில் முகம் மாறப்பெற்று மனம் பரம புருஷனிடத்தில் ஊக்கம் உற்றிருக்கும் தன்மையை கொடுக்கிற நிவிருத்தி மார்க்கத்தில் ஆழ்ந்து பரபிரம்மத்தின் உண்மையையே தியானம் செய்யும் தன்மையரும் தன் புதல்வருமான சுகரை இதை கற்கச் சொல்லி அவருக்கு உபதேசித்தார்.
சௌனகர் சொல்கிறார், அந்த சுகர் சாம்சாரிக விருத்தியில் மனம் செல்லப் பெறாமல் இந்திரியங்களை அடக்கிக் கொண்டு பரபிரம்ம தியானமாகிற நிவிருத்தி மார்க்கத்திலேயே மன ஊக்கம் உடையவர் என்றும் பரமபுருஷனுடைய உண்மையையே தியானம் செய்யும் தன்மை உடையவர் என்றும் நீரே சொன்னீர். நாங்களும் கேட்டிருக்கிறோம். இங்ஙனம் இது பிரசித்தமே. இத்தகையரான அம்முனிவர் கேட்க வேண்டியவைகளும் ஓத வேண்டியவைகளுமாகிய எல்லாவற்றிலும் ஆதரம் இல்லாதவர், எல்லாவற்றிலும் உதாசீனமாயிருப்பவர். பரமாத்மாவிடத்தில் மனத்தை நிறுத்தி பிரம்மானந்தம் அனுபவிக்கும் தன்மையுடையவர். இப்படிப்பட்டவர் எந்த காரணத்திற்காக மிகவும் பெரியதான இந்த சம்ஹிதையை அபியசித்தார்? சூதர் சொல்கிறார், முனிவர் பரமாத்மாவின் இடத்திலேயே மனத்தை நிலைநிறுத்தி பிரம்மானந்தம் அனுபவிக்கும் தன்மை உடையவரே. மற்றும் லோக விருத்தாந்தத்தை அறிவிக்கிற கிரந்தங்களை நெஞ்சில் நினைப்பதும் செய்பவர் அல்லர். எதிலும் அபேட்சையற்றவராகையால் ஒருவருக்கு உட்பட்டு அவர்களால் தூண்டப்படுமாறு தம்மை பராதீனமாக்கும் தன்மை உடையவர் அல்லர். ஆயினும் அவர்கள் திரிவிக்ரமா அவதாரஞ்செய்து பலியினிடத்திலிருந்து லோகங்களை இறந்து இந்திரனுக்கு கொடுத்த மகோபகாரனான பகவானிடத்தில் ஒரு பிரயோஜனத்தையும் எதிர்பார்க்காமல் நிஷ்காரணமாகவே பகவான் இத்தகைய குணமுடையவன், இத்தகைய ஸ்வரூபமுடையவன் என்று பகவானுடைய ஸ்வரூப ரூப குணங்களை நினைக்க ஆகிற பக்தியை செய்யும் தன்மையுடையவர். இங்ஙனம் பகவானிடத்தில் பிரீதியுடன் அவனது ஸ்வரூப ரூப குண விபூதிகளை உள்ளபடி அறிந்து தியானம் செய்வதையே பக்தியின் வடிவமாகையால் அதில் பக்திக்கு விஷயமான பகவானுடைய ஸ்வரூப ரூப குண விபூதிகளை உள்ளபடி அறிய வேண்டியது அவசியம் ஆகையால் அவற்றை விசேஷமாக விவரித்து சொல்கிற இந்த சம்ஹிதையை அம்முனிவர் அனுபவித்து கேட்டார். வேதாந்தங்களில் அறியப்பட்டவைகளும் அனுபவத்தில் வழங்கி வருபவைகளுமான பகவானுடைய குணங்களால் இழுக்கப்பட்ட மதியுடையவரும் ஞானாதி குணங்களுக்கு இருப்பிடமும் வியாசருடைய புதல்வருமாகிய அந்த சுகமுனிவர் என்றும் விஷ்ணுவிடம் பக்தி செய்யும் தன்மை உடைய வைஷ்ணவ ஜனங்களிடத்தில் மிகுதியும் பிரீதி உடையவர். அவர் மகத்தான இந்த சம்ஹிதையை அத்தியனம் செய்தார், ஓதினார். பகவானுடைய குணங்களை அனுபவிப்பதற்கு வேதங்களை ஓதி உணர்ந்தமையே போதும். ஆயினும் வேதாந்தங்களை ஓதி உணர்ந்தவர்களுக்கும் பகவானுடைய குணங்களை எடுத்துரைக்கும் பிரபந்தங்களை கற்றறிவது அவசியம். ஆகையாலும் இந்த பிரபந்தம் முழுவதும் பகவானுடைய குணங்களையே கூறும் தன்மை உடையதாகையாலும் அவதாரம், குணம், விபூதி, பக்தர், அவரது குணங்கள் ஆகிய இவற்றோடு கூடவே பகவானை அனுபவிக்க வேண்டுமாகையால் அவதாரம், குணம், பக்தர் நிலை, அவரது குணம் ஆகிய இவை வேதாந்தங்களில் விசேஷித்து ஏற்படாமையாலும் வேதாந்தங்களால் அறியும் குணங்களை காட்டிலும் மேலான குணங்கள் இந்த பிரபந்தத்தில் தெரிகிறதாலும் அந்த முனிவர் தனக்கு அவசியம் என்றே நினைத்தார். ஆகையால் இந்த புராணம் வேதாந்தங்களை காட்டிலும் மற்ற இதிகாச புராணங்களை காட்டிலும் சிறந்தது என்பதில் சந்தேகம் இல்லை. மேல் பரீட்சித்தின் ஜென்மத்தையும் செயலையும் அவன் சரீர வியோகம் பெற்றதையும் பாண்டவர்களின் விருத்தாந்தத்தையும் இவற்றிற்கு தொடர்ச்சியான கிருஷ்ண கதைகளையும் சொல்லப் போகிறேன், கேளுங்கள். பாரத யுத்தத்தில் கௌரவ வீரர்களும் சிருஞ்சய வீரர்களும் யுத்தத்தில் மாண்டு வீர ஸ்வர்க்கம் அடைகையில் திருதராஷ்டிரனுடைய பிள்ளையான துரியோதனன் பீமன் பிரயோகித்த கதையின் அடியால் தடிபோல் பருத்துருண்ட துடைகள் முறிந்து விழுகையில் துரோணாச்சாரிய புத்திரனாகிய அஸ்வத்தாமாவென்பவன் தான் செய்ய நினைத்த காரியம் பிரபுவான திருதராஷ்டிரனுக்கு அனிஷ்டமாயினும் இஷ்டமாயிருக்கும் என்று நினைத்து திரௌபதியின் புதல்வர்கள் தூங்கிக் கொண்டிருக்கையில் அவரது தலைகளை சேதித்துக் கொண்டு வந்தான். அவன் செய்த இந்த இவர்களுக்கு உப பாண்டவர்கள் என்றும் பெயருண்டு. காரியம் திருதராஷ்டிரனுக்கு அப்பிரியமே. அவனுக்கு மாத்திரமே அன்று, அனைத்து உலகங்களுக்கும் அப்பிரியமே ஆனது பற்றியே இந்த அசட்டு செயலை இப்பொழுதும் நிந்திக்கிறார்கள். இப்படி நடக்கையில் அப்பொழுது அவரது மாதாவான திரௌபதி குழந்தைகளுக்கு நேர்ந்த பயங்கரமான மரணத்தை கண்டு பரிதாபம் முற்று கண்களில் நீர் பெருக பெற்று வருந்தினாள். அப்பொழுது அர்ஜுனன் அந்த திரௌபதியை நல் வார்த்தைகளால் சமாதானப்படுத்தி கொண்டே இங்ஙனம் மொழிந்தான். மங்கள சுவபாவம் உடையவளே, பிராமணா தமனும் ஆயுதத்தை கொண்டு நிரபராதிகளை கொன்றவனுமாகிய அந்த அஸ்வத்தாமாவின் சிரசை என் காண்டீவனத்தினின்று விடுத்த பாணங்களால் நான் அறுத்து கொண்டு வருவதும், பிள்ளைகளை பறிகொடுத்த நீ அந்த சிரசை காலால் மிதித்து ஸ்நானம் செய்வதும் எப்பொழுதோ அப்பொழுதே உனது சோகத்தை போக்குவேன். இவ்வளவும் செய்து உன் சோகத்தை போக்க நான் சித்தமாயிருக்கையில் நீ வருந்துவது ஏன் என்று இங்ஙனம் அழகாயிருப்பவைகளையும் விசித்திரங்களுமான வார்த்தைகளால் தனது அருமை காதலியாகிற திரௌபதியை சமாதானப்படுத்தி என்றும் தன்னை பற்றினவர்களை கைவிடாமல் காக்கும் தன்மையுடைய கிருஷ்ணனே நண்பனும் சாரதியுமாய் பெற்று கவசம் அணிந்து பயங்கரமான காண்டீபம் என்னும் தனுஷை ஏந்தி கொண்டு ஹனுமத்வஜமுடையனான அர்ஜுனன் ரதத்தில் ஏறிக்கொண்டு தனது ஆச்சாரியராகிய துரோணரது குமாரனான அஸ்வத்தாமாவை தொடர்ந்து ஓடினான். அங்கனம் ஓடி வருகின்ற அர்ஜுனனை தூரத்திலிருந்தே பார்த்து குழந்தைகளை கொன்ற அஸ்வத்தாமா பயத்தினால் மனம் கலங்கப் பெற்று பிராணன்களை பாதுகாத்து கொள்ள விரும்பி பூமியில் எவ்வளவு தூரம் போக முடியுமோ அவ்வளவு தூரமும் ரதத்தில் ஏறிக்கொண்டு ஓடிப்போனான். ருத்ரனிடத்தில் பயந்து தக்ஷ பிரஜாபதி ஓடினது போல் அஸ்வத்தாமா ஓடினான். எவ்வளவு தூரம் ஓடிப்போனா போயினும் தனக்கு ரட்சகன் ஒருவனும் நேராமல் குதிரைகள் ஓய்ந்திருக்கக் கண்டு அப்பொழுது பிராமண சிரேஷ்டரான துரோணருடைய குமாரன் அஸ்வத்தாமா பிரம்ம சிரஸ் என்னும் அஸ்திரமே தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு உபாயம் என்றறிந்தான். இப்பொழுது நான் பிரம்ம சிரஸ் என்னும் அஸ்திரத்தினால் அர்ஜுனனை கொன்று என்னை காப்பாற்றிக் கொள்கிறேன் என்று நினைத்தான். ஜலத்தை எடுத்து ஆச்சமனம் செய்து அஸ்திர பிரயோகம் செய்வதற்கு வேண்டிய மன ஊக்கத்துடன் அந்த அஸ்திரத்தின் உபசம்ஹாரத்தை அறியாதவன் ஆயினும் பிராணபத்து நேர்ந்திருக்கையால் அந்த பிரம்ம சிரஸ் என்னும் அஸ்திரத்தை பிரயோகித்தான். எல்லா திசைகளிலும் நிறைந்து பிரகாசிப்பதும் பயங்கரமும் ஆகிய தேஜஸை கண்டு பிராண ஆபத்து நேர்ந்ததாக நினைத்து அர்ஜுனன் கிருஷ்ணனை பார்த்து சொன்னான். அர்ஜுனன் அங்கனம் தோன்றின தேஜஸை பார்த்து அதனுடைய உண்மை இன்னதென்றும் அதை அடக்குவதற்கு வழி எதுவென்றும் தெரியாமல் இரண்டையும் தெரிவிக்க வேண்டுமென்று ஞானாதி குணங்களுக்கு விளை நிலமான ஸ்ரீ கிருஷ்ணனை வினவ முயன்று எனக்கும் தெரியாது என்று என்று எங்கு சொல்லி விடுகிறானோ என்னும் அபிப்பிராயத்துடன் முதலில் பகவானை தர்மங்களால் ஸ்தோத்திரம் செய்ய தொடங்கினான். கிருஷ்ணா கிருஷ்ணா, க்ஷத்திரிய குலத்திற்கெல்லாம் பிறப்பிடமான மகிமையுடைய நீண்ட புஜ தண்டங்களை உடையவனே, பக்தர்களுக்கு அபயம் கொடுப்பவனே, சம்சாரத்திலுள்ள தாபத்ரயத்தினால் தகிக்கப்படுகின்ற ஜனங்களுக்கு நீ ஒருவனே சம்சாரத்திலிருந்து விடுவிக்கும் கரையாய் இருக்கின்றாய். நீ லோகங்களுக்கெல்லாம் சுகத்தை கொடுப்பவன், அதிலும் பக்தர்களுக்கு விசேஷித்து அபயம் கொடுப்பவன் மற்றும் சம்சாரமாகிற மகத்தான பயத்தையும் போக்கும் திறமை உடையவன். இத்தகையனான உனக்கு இப்பொழுது நேர்ந்திருக்கிற பயத்தை போக்குவது ஒரு வருத்தமோ? ஆம், இத்தகையன் ஈஸ்வரன் அல்லவோ? நான் அன்றே என்னில் நீதான் சாக்ஷாத் ஈஸ்வரன்.
நீயே எல்லாருக்கும் முதன்மையானவன், உலகங்களுக்கெல்லாம் காரணமாய் இருப்பவன், எல்லாருக்கும் அந்தராத்மாவாய் எல்லாரையும் சிக்ஷித்து நடத்தி கொண்டு எல்லாருடைய ஹிருதயங்களுக்குள்ளே இருக்கும் பரமபுருஷன் நீயே. மாயை என்னும் பிரகிருதி, ஜீவன் என்னும் பிரகிருதி ஆகிய இருவகைப்பட்ட பிரகிருதிகளை காட்டிலும் நீ வேறுபட்டவன். ஈஸ்வரன் எல்லாவற்றையும் தரித்து கொண்டிருப்பவன் ஆயின் அவன் எதை ஆதாரமாக கொண்டிருக்கின்றனன்? தேகத்தை காட்டிலும் வேறுபட்ட ஜீவனுக்கு நான் தேவன், நான் மனுஷ்யன் என்று தேகத்தை சேர்ந்த மனுஷ்யத்வாதி தர்மங்களோடு சம்பந்தம் உண்டாயிருப்பதாக தெரிய வருகிறதே. ஈஸ்வரனுக்கு மாத்திரம் பிரகிருதியின் தர்மங்கள் சம்பந்திக்காது இருப்பது எப்படி என்னில் சொல்லுகிறேன். ஈஸ்வரன் என்றும் தோன்றுவதும் அளவிட முடியாததுமான தர்மபூத ஞானம் என்னும் சக்தியால் சேதனா சேதன ரூபமான பிரகிருதியின் தர்மங்களை உதறி தான் வேறு ஆதாரத்தை எதிர்பாராமல் கேவலம் தனது மகிமையிலேயே நிலை நின்று இருப்பவன். ஜீவனோ என்றால் கர்மத்தினால் ஞான சங்கோசம் உண்டாகப் பெற்று தேகத்தையே ஆத்மாவாக பிரமித்து தேக தர்மங்களை ஆத்மாவனிடத்தில் ஏறிட்டு கொள்கிறான். ஈஸ்வரனோ என்றால் என்றும் மாறாத ஞான சக்தியால் அவற்றை உதறி அந்தந்த ஜீவாத்மாக்களுக்கு அந்தராத்மாவாய் இருந்து அவரவர் கர்மங்களுக்கு தகுந்தபடி பலன்களை கொடுத்து கொண்டு மற்றொருவனால் தரிக்கப்படாமல் தன்னை தானே தரித்து நிலை நின்றிருப்பவன். அத்தன்மையுடைய ஈஸ்வரனாகிய நீ உனக்கு சுவாபாவிகமான உன் மகிமை கைச்சோரப் பெறாமலே தேகத்தையே ஆத்மாவென்று பிரமித்தல், தன்னைத்தான் சுதந்திரன் என்று பிரமித்தல் ஆகிய மாயையின் காரியத்தினால் மதி மயங்கப் பெற்று தடுமாறுகின்ற ஜீவலோகத்திற்கு தர்ம அர்த்த காம மோக்ஷ ரூபமான நன்மையையும் அவற்றின் மாறுதலாகிய கெடுதியையும் அவரவர் கர்மங்களுக்கு தகுந்தபடி கொடுக்கின்றாய்.
இங்ஙனம் அந்த அந்தராத்மாவாய் நின்று நன்மைகளை கொடுப்பது மாத்திரமன்றி அவதாரங்கள் மூலமாகவும் ஜீவராசிகளுக்கு யோகக்ஷேமங்களை நடத்துகிறாய். பூமிக்கு பாரமான துஷ்டர்களை சம்ஹரிப்பதும் பிரயோஜனத்தை எதிர்பாராமல் நிஷ்காரணமாக தன்னிடத்தில் பக்தி செய்யும் தன்மையருடைய தன்னுடையவர்கள் தன்னை அடிக்கடி மறவாமல் தியானிப்பதற்குமே இந்த உன் அவதாரம். இந்த தேஜஸ் ஏது, எவ்விடத்தினின்று வருகிறது, எதனால் நீங்கும் என்பது ஒன்றுமே எனக்கு தெரியவில்லை. எங்கும் நிறைந்திருப்பதும் மிகவும் பயங்கரமும் ஆகிய ஒரு தேஜஸ் வருகிறது என்பது மாத்திரமே எனக்கு தெரிகிறது. இதை எனக்கு சொல்வாயாக என்றான். இங்ஙனம் ஸ்தோத்திரம் செய்து விண்ணப்பம் செய்யப்பெற்ற சர்வஜனாகிய பகவான் சொல்கிறான். பிராண ஆபத்து நேர்ந்திருப்பதை கண்டு துரோணபுத்திரனாகிய அஸ்வத்தாமா பிரயோகித்த பிரம்மாஸ்திரமே இந்த தேஜஸ் என்று அறிவாயாக. இந்த துரோணபுத்திரன் தான் பிரயோகித்த இந்த பிரம்மாஸ்திரத்தின் உபசம்ஹாரத்தை அறியான். இவன் பிரயோகித்த பிரம்மாஸ்திரத்தை தடுக்கும்படியான அஸ்திரம் மற்றொன்றுமே இல்லை. ஆகையால் பிரம்மாஸ்திரத்தை பிரயோகிக்கவும் உபசம்ஹாரம் செய்யவும் அறிந்த நீ கிளம்பியிருக்கிற இந்த பிரம்மாஸ்திர தேஜஸை பிரம்மாஸ்திர தேஜஸினாலேயே தடுப்பாயாக. சூதர் சொல்கிறார், இங்ஙனம் இந்த அஸ்திரத்தை இவ்வாறு உபசம்ஹாரம் செய்ய வேண்டும் என்று பகவான் மொழிந்த உபாயத்தை கேட்டு சத்ரு வீரர்களை அழிக்கும் திறமை உடைய அர்ஜுனன் ஜலத்தை எடுத்து ஆச்சமனம் செய்து அந்த ஸ்ரீ கிருஷ்ணனை பிரதட்சணம் செய்து பிரம்மாஸ்திரத்திற்கு பிரதியாக பிரம்மாஸ்திரத்தையே பிரயோகித்தான். அப்பால் அவ்விரண்டு அஸ்திரங்களின் தேஜசுக்களும் பாணங்கள் நிறைந்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்து பூமிகளையும் ஆகாயத்தையும் சூழ்ந்து மறைத்து சூரியனும் அக்னியும் போல் வளர்ந்தன. அனந்தரம் மூன்று லோகங்களையும் தகிப்பதான அந்த துரோண புத்திரனும் அர்ஜுனனும் பிரயோகித்த பிரம்மாஸ்திரங்களின் தேஜஸை கண்டு சமஸ்த பிரஜைகளும் அதனால் தகிக்கப்பட்டு இது பிரளய அக்னியே என்று நினைத்தார்கள். உலகமெல்லாம் பாழாகும் போலிருக்கிற பிரஜைகளின் உபத்திரவத்தையும் கிருஷ்ணனுடைய அபிப்பிராயத்தையும் கண்டு அர்ஜுனன் பிரம்மாஸ்திரங்கள் இரண்டையும் சம்ஹாரம் செய்தான். சமீபத்தில் சென்று கொடும் தன்மையனும் கௌதமியின் துரோண பத்னியான கிருபியின் புதல்வனுமான அஸ்வத்தாமாவை கோபத்தினால் கண்கள் சிவக்கப் பெற்ற அர்ஜுனன் கயிற்றால் பசுவை கட்டுவது போல் வலிவுடன் அழுந்த கட்டினான். சத்ருவாகிய அந்த துரோண குமாரனை பலவந்தமாக கயிற்றால் கட்டி சேனை இறங்கின இடத்திற்கு கொண்டு போக விரும்புகின்ற அர்ஜுனனை பார்த்து பகவானான கிருஷ்ணன் தர்மத்தை பரீட்சிக்க முயன்று கோபித்தவன் போல் சொல்லத் தொடங்கினான். ஸ்ரீ பகவான் சொல்கிறான், அர்ஜுனா, இந்த பிராக்நாதமனை பாதுகாப்பதற்கு நீ தகுந்தவன் இல்லை. இவனை பிழைக்க விடுவது உனக்கு யுக்தமே அன்று. ராத்திரியில் தூங்கிக் கொண்டிருந்த இளம் பிள்ளைகளை கொன்ற பாவியான இந்த துர்பிராமணனை வதிப்பாயாக. தர்மத்தை உணர்ந்த புருஷன் மத்தியபானத்தினால் மதித்திருப்பவன், அவதானம் அற்றவன், தூங்கிக் கொண்டிருப்பவன், இளைஞன், பெண்டிர், ஒன்றும் அறியாத மூடன், சரணம் அடைந்தவன், ரதம் முறியப் பெற்றவன், பயந்தவன் ஆகிய இத்தகையனான சத்ருவை வதிக்க மாட்டான். இது தர்மத்தின் ஸ்திதி. தயையற்றவனும் துர்புத்தியும் ஆகிய எந்த புருஷன் பிறருடைய பிராணன்களால் தன் பிராணன்களை வளர்க்க விரும்புகிறானோ அவனை வதிப்பது அவனுக்கு நன்மையே விளைப்பதே ஆகும். அவன் செய்த பாபத்திற்கு அந்த வதம் பிராயச்சித்தமாகி அவனை பாவமற்றவனாக்கி அவனுக்கு நன்மையை கொடுக்கும். இல்லாத பட்சத்தில் அவன் தான் செய்த பாபத்திற்கு பிராயச்சித்தம் செய்யாமையால் அந்த பிரா பாபத்தின் தோஷத்தினால் நரகத்தை அடைவான். மற்றும் நான் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது நீ பாஞ்சாலராஜன் புதல்வியான திரௌபதிக்கு பெரும் தன்மையுடையவளே, கோபிக்கும் தன்மையாளே, எவன் உனது புதல்வர்களை வதித்தானோ அவனது சிரசை கொண்டு வருகிறேன் என்று பிரதிஞ்ஞை செய்தாய். ஆகையால் பாபிஷ்டவனும் நிரபராதிகளை கொல்லும் தன்மை உடையவனும் உனது அன்புக்கு இடமான குமாரர்களை கொன்றவனும் பிரபுவான திருதராஷ்டிரனுக்கு அனிஷ்டமான இந்த காரியத்தை செய்தவனும் குலதூஷகனும் ஆகிய இவனை வதிக்கத்தகும். இவன் தன்மைகளில் ஒவ்வொன்றுக்குமே இவனை வதிக்க வேண்டியதாயிருக்க இவை அத்தனையும் உள்ள இவனை வதிக்காமல் விடுவது யுத்தமே அன்று என்றான். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. மேலும் தொடரும். அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.